டாக்டர் மேரிகோல்டு பை சார்லஸ் டிக்கென்ஸ் பகுதி மூன்று. இப்பொழுது நான் உங்களுக்கு என்ன செய்யப் போகிறேன் என்று சொல்லப் போகிறேன். ஒரு பொதுவான இதர பொருளை, அதாவது அவளது புத்தகத்தை வழங்க இருக்கிறேன். அதை என்னை தவிர யாரும் வாசித்ததில்லை. அதை அவள் முதன் முதலாக படித்து முடித்தவுடன் என்னிடம் சேர்க்கப்பட்டு என்னால் முழுமையாக்கப்பட்டது. பிரசுரமான பக்கங்கள் எண்ணூற்று நாற்பது, அறுநூற்று தொண்ணூறு பத்திகள். சுத்தமான வெள்ளை மையால் அச்சடிக்கப்பட்டது. வெண்மையில் அது போஃபோர்ட் இல்லத்தையும் வென்றுவிடும். நீராவி எஞ்சின் புகை போன்றது. ஆக சிறந்த காகிதங்கள். அழகான பச்சை கவர். லாண்டரியிலிருந்து வீட்டுக்கு வந்த சுத்தமான துணியை போன்ற நேர்த்தியாக மடிக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப அழகாக தைக்கப்பட்டிருக்கிறது. ஊசி வேலைப்பாடு என்று இதை கருதலாம். குடிமை சேவை ஆணையர்கள் முன்பாக பட்டினியை போக்க போட்டித் தேர்வுகள் எழுதும் ஒரு தையல்காரியின் மாதிரியை விடவும் சிறந்த வேலைப்பாடு கொண்டது. இதை நான் என்ன விலைக்கு தருகிறேன்? எட்டு பவுண்டிற்கா? அவ்வளவு இல்லை. ஆறு பவுண்டிற்கா? அதைவிட குறைவு. நாலு பவுண்டிற்கா? ஏன்? நீங்கள் என்னை நம்ப மாட்டீர்கள். ஆனால் அதுதான் விலை. நாலு பவுண்டு. தையலுக்கே அதில் பாதி போய்விடும். இதே நாற்பத்தெட்டு அசலான பக்கங்கள், தொன்னூற்று ஆறு அசலான பத்திகள், நாலு பவுண்டு விலை. கொடுக்கும் பணத்திற்கு அதிகமாக வேண்டுமா? எடுத்துக்கொள்ளுங்கள். முழுவதும் மூன்று விளம்பர பக்கங்கள். ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். இந்த பணம் வேண்டாம். வாசியுங்கள், நம்புங்கள். இன்னும் வேண்டாம். உங்களுக்கு சந்தோஷமான கிறிஸ்மஸ் மற்றும் ஆனந்தமான புத்தாண்டு வாழ்த்துக்கள். நீண்ட ஆயுளும் நிஜமான செல்வ வளமும் உண்டாகட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். இருபது பவுண்டு மதிப்புள்ளது. இந்த வாழ்த்துக்களை நான் அனுப்பி அவை உங்களுக்கு கொடுக்கப்படும் போது ஞாபகம் இருக்கட்டும். இதோ இறுதியான பிரிஸ்கிரிப்ஷன் சேர்க்கப்படுகிறது, வாழ்க்கை முழுவதும் எடுத்துக்கொள்வதற்கு. இது உங்களுக்கு சொல்லும் வண்டி எப்படி உடைந்தது என்று, பயணம் எங்கே முடிந்தது என்று. நான்கு பவுண்டு ரொம்ப அதிகமென்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இன்னும் அப்படித்தான் நினைக்கிறீர்களா? வாருங்கள், என்னவென்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான்கு பென்ஸ் என்று சொல்லி ரகசியத்தை காப்பாற்றுங்கள்.
என் திட்டத்தின் ஒவ்வொரு அம்சமும் வெற்றி முடி சூடிக்கொண்டது. நாங்கள் எதிர்பார்த்ததை விடவும் நன்றாக இருந்தது. மீண்டும் இணைந்து கொண்ட எங்கள் வாழ்க்கை இரண்டு வண்டிகளின் சக்கங் சக்கரங்களைப் போலவே திருப்தியும் சந்தோஷமும் எங்களோடு சேர்ந்து வந்தன. இரண்டு வண்டிகளும் நிற்கும் பொழுது அவையும் நின்றன. மாலை விழாவுக்காக கருப்பு ஈயம் பூசப்பட்டு எந்திரத்தால் மேலும் சுருளாக்கப்பட்ட வாலோடு வரும் பக்நாய் வகையைப் போல சந்தோஷத்துடனும் கர்வத்துடனும் நான் இருந்தேன். ஆனால் என் கணக்கில் ஒன்றை விட்டுவிட்டேன். இப்பொழுது எதனை நான் விட்டுவிட்டேன்? உங்களின் யூகத்திற்கு உதவி செய்ய ஒரு எண் அல்லது உருவம் என்கிறேன். சரியாக யூகித்துக் கொள்ளுங்கள். பூஜ்ஜியமா, இல்லை ஒன்பதா, இல்லை எட்டா, இல்லை ஏழா, இல்லை ஆறா, இல்லை ஐந்தா, இல்லை நான்கா, இல்லை மூன்றா, இல்லை இரண்டா, இல்லை ஒன்றா? இல்லை, நான் இப்பொழுது சொல்கிறேன் நான் உங்களுக்காக என்ன செய்ய போகிறேன் என்று. அது முற்றிலும் வேறொரு விதமான எண் அல்லது உருவம். பிறகு நீங்கள் சொல்கிறீர்கள் அது மனித உருவம் என்று. இல்லை, மனித உருவம் இல்லை. மூளையில் சென்று அடைப்பட்டு யூகிக்காமல் இருக்க முடியவில்லை உங்களால். அது ஓர் அமரத்துவமான உருவம் என்று. அதுதான், அதேதான். இதை ஏன் நீங்கள் முதலேயே சொல்லவில்லை? ஆமாம், அது ஒரு அமரத்துவமான உருவம்தான். என் கணக்கிலிருந்து அதை நான் முழுவதுமாய் விட்டுவிட்டேன். ஆணின் உருவமல்ல, பெண்ணின் உருவமும் அல்ல. ஆனால் ஒரு குழந்தையின் உருவம். ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தையா? பையனின் உருவம். நான் என்றது குருவி. என் வில்லோடும் அம்போடும் இப்பொழுது உங்களுக்கு புரிந்ததா? நாங்கள் லங்காஸ்டருக்கு வந்தோம். சராசரி வியாபாரத்தை விட இரண்டு இரவுகள் அதிகமாகவே நான் வியாபாரம் செய்தேன். அதனால் அந்த மக்களை படுவேகமான பார்வையாளர்கள் என்று என்னால் சிபார்சு செய்ய முடியாது. அந்த இரண்டு ஹோட்டல் இருக்கும் தெருவின் முனையில் உள்ள திறந்தவெளி சதுக்கத்தில் நான் வியாபாரம் செய்தேன். அதே நேரத்தில் அந்த நகரத்தில் ஊர் ஊராய் சுற்றும் மிம்மின் அரக்கனை, அதாவது பிக்கிள்ஸினை பார்த்தேன். அவனும் தொழில் செய்து கொண்டிருந்தான். மென்மையான அந்த பையன் தன் முதலாளியோடு ஒத்துப்போயிருந்தான். அங்கே வாகனம் இருப்பதற்கான அடையாளம் ஒன்றுமில்லை. பச்சை துணி விரித்து குட்டி அறையை தாண்டி ஏலமிடும் ஒரு அறையில் பிக்கிள்சன் இருந்தான். வெளியே போஸ்டரில் இப்படி எழுதியிருந்தது: இலவச அனுமதி இல்லை யாருக்கும். அறிவு பெற்ற தேசத்தின் பெருமையெனச் சொல்லப்படும் சுதந்திரத்தின் பத்திரிகையாளர்கள் தவிர. தனிப்பட்ட ஏற்பாட்டின்படி பள்ளிகள் அனுமதிக்கப்படுகின்றன. இளைஞர்களை வெட்கப்பட வைக்கும் அல்லது அதி உயர்ந்த உணர்வு கொண்டோரை அதிரச் செய்ய எதுவும் இல்லை. வெண்பருத்தித் துணிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த இளஞ்சிவப்பு கட்டணப் பகுதியிலிருந்து மிம் பொதுமக்களின் மந்தத்தை பயங்கரமாகத் திட்டிக் கொண்டிருந்தார். கடைகளில் ஒட்டப்பட்டிருந்த போஸ்டர்கள் டேவிட் எப்படியிருப்பான் என்பதை பிக்கில்சனை பார்க்காமல் புரிந்து கொள்ள முடியாது என்று முழங்கின. நான் நேராக ஏலமிடும் அறைக்குச் சென்றேன். எதிரொலிகளும் ஊசிப்போன துர்நாற்றமும் தவிர அறை வெறுமையாக இருந்தது. பிக்கில்சன் தரையில் விரித்த ஒரு சிகப்பு முரட்டுத் துணி மீது உட்கார்ந்திருந்தான். அவனோடு தனியாக ரகசியமாகப் பேச விரும்பிய எனக்கு அந்த இடம் வசதியாக இருந்தது. பிக்கில்சன், என் சந்தோஷம் உன்னால் வந்தது. அதனால் உயிலில் உனக்கென்று ஐந்து பவுண்டு எழுதியிருந்தேன். ஆனால் சிரமத்தைத் தவிர்க்க இதோ உனக்கு நான்கு பவுண்டு தருகிறேன். இது உனக்கும் வேண்டியதாக இருக்கும். என் நன்றிக்கடனை செலுத்திவிடுகிறேன். அதுவரை நெருப்பு ஏற்ற முடியாத ஒரு நீண்ட ரோமானிய மரத்துண்டு மெழுகுவர்த்தியைப் போல சோகமாக இருட்டாக இருந்த பிக்கில்சனின் தலை உச்சியில் பிரகாசம் ஏறியது. என் உதவியை பாராளுமன்றத்தில் உரையாற்றும் பாணியில் அவனைப் பொறுத்தவரையில் ஏற்றுக்கொண்டான். அதே சமயம் அவன் இதையும் சொன்னான். முன்பு போல ஒரு ரோமானியனாக இயங்குவதை அவன் நிறுத்திவிட்டான். அந்த பால்காரனின் மகளின் செல்வாக்கால் கிறிஸ்தவத்திற்கு மதம் மாறிய ஓர் இந்திய அரக்கனாக அவன் இருக்க வேண்டும் என்று மிம் சொல்லிவிட்டார். பால்காரனின் மகள் என்பது ரெவரண்ட் லெக் ரிச்மாண்ட் என்னும் மத எழுத்தாளர் எழுதிய பத்தொன்பதாம் நூற்றாண்டு புத்தகம். இங்கிலாந்தில் வெயிட் தீவில் அரேடன் கிராமத்தில் வாழ்ந்த ஒரு பால்கார விவசாயியின் மகளான எலிசபெத் வால்பிரிட்ஜ் என்னும் ஒரு இளம்பெண்ணின் பைபிள் அறிவையும் ஆன்மீக அனுபவத்தையும் பற்றிய புத்தகம் அது. இளமையில் அகபாவம் பிடித்த அந்த பெண் நோய்வாய்ப்பட்டு பைபிள் படித்து இறைவன் உணர்வாளராய் மாறி ஆயிரத்து எண்ணூற்றி ஒன்னில் மரணமடைந்தாள். அந்த இளம்பெண்ணைப் பற்றிய புத்தகத்தை படித்திராத பிக்கில்சன் தன் சொந்த கருத்துக்களை மூடி மறைக்க விரும்பாமல் மிம் சொன்னபடி கேட்க மறுத்துவிட்டான். அதன் விளைவாக வார்த்தைகள் தடித்தன.
துரதிருஷ்டசாலியான அந்த இளைஞனுக்கு கொடுக்கப்பட்ட பீர் நிறுத்தப்பட்டது. இந்த நேர்காணலில் அவன் சொன்னதெல்லாம் கீழே கட்டண இடத்திலிருந்து வெடித்து கிளம்பி வந்த மிம்மின் சீற்றமான உறுமல்களால் அந்த அரக்கனை ஒரு இலையைப் போல நடுநடுங்க வைத்த கத்தல்களால் உறுதியானது. ஊர் ஊராய் பயணிக்கும் இந்த அரக்கனின், அதாவது பிக்கில்சனின் பேச்சில் கடைசியாய் வந்தது இதுதான். டாக்டர் மேரிகோல்டு என்று அவன் ஆரம்பித்தான். பின் அவன் பேசிய வார்த்தைகளின் பலகீனத்தை, ஈனஸ்வரத்தை அப்படியே என்னால் மிரள வைக்கும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எனக்கில்லை. அதனால் அவன் சொன்னதை அப்படியே தருகிறேன். உங்கள் வண்டிகளுக்கு பின்னாடி சுற்றுகிறேனே, அந்த வினோதமான இளைஞன் யார்? அவன் அவளை பற்றி தான் சொல்கிறான் என்று நினைத்த நான் அவனை திரும்பி பார்த்தேன். அவனது மெலிந்த சொற்பிரயோகம் சற்று தாழ்ந்து போனது. டாக்டர் என்று அவன் மறுபடியும் ஆரம்பித்தான். அதிலிருந்த அவல தோணி உறுதியான ஒரு ஆணின் கண்ணிலிருந்தும் ஒரு சொட்டு கண்ணீரையாவது வரவழைக்கும். அவன் சொன்னான், நான் பலகீனமானவன்தான். ஆனால் நான் என்ன பேசுகிறேன் என்பதை அறியாத அளவுக்கு பலகீனமானவன் இல்லை. நான் மறுபடியும் சொல்கிறேன் டாக்டர், அந்த வினோதமான இளைஞன் அமைதியான இரவிலும் விடியல் வரும் நேரத்திலும் சும்மா அவன் வெறுமனே திரியாத சமயத்தில் கால்களுக்கு கொஞ்சம் வேலை கொடுப்பதற்காக, கால்களே அதை கேட்டன என்பதல்ல, அவன் நடந்து சென்றிருக்கிறான். இந்த லாங்ஸ்டரில் நான் இரண்டு இரவுகளாக தங்கியிருக்கும் இதே லாங்ஸ்டரில்தான் அப்பொழுது முன்பின் தெரியாத அதே இளைஞன் அவன் பார்த்திருக்கிறான் என்று தெரிந்தது. அவன் சொன்னவுடன் எனக்கு எரிச்சல் உண்டானது. அதன் உள்ளர்த்த விவரங்களை வைத்து நீங்கள் இப்பொழுது கணிக்கும் ஆருடத்தை விட அதிகமாக ஒன்றும் நான் கணிக்கவில்லை. ஆனால் அவன் சொன்னது மட்டும் எனக்கு எரிச்சலை உண்டாக்கியது. என்றாலும் அதை பற்றி பிக்கல்சனிடம் ரொம்ப அலட்டிக்கொள்ளாமல் வந்துவிட்டேன். நான் அவனுக்கு கொடுத்த பணத்தை வைத்து அவன் தன் உடலை தேற்றிக் கொள்ளும்படியும் அவன் தன் மதத்தையே உறுதியாக தொடர்ந்து நம்பும்படியும் அறிவுரை சொல்லிவிட்டு வந்தேன். விடியும் நேரத்தில் நான் அந்த வினோதமான இளைஞனை தேட ஆரம்பித்தேன். பார்த்தும் விட்டேன். அவன் பார்ப்பதற்கு நன்றாகத்தான் இருந்தான். நல்ல ஆடை உடுத்திருந்தான். என் வண்டிகளின் அருகிலேயே சுற்றித் திரிந்தான். என்னமோ அவன் வண்டிகளை கவனமாக பார்த்து கொள்வோன் போல இருந்தான். விடிந்தவுடன் அவன் திரும்பி போக எத்தனித்தான். நான் அவனை கூப்பிட்டேன்.
ஆனால் அவன் கொஞ்சம் கூட திடுக்கிடவில்லை, திரும்பி பார்க்கவில்லை, கவனிக்கவும் இல்லை. ஒன்று அல்லது இரண்டு மணி நேரத்தில் நாங்கள் லாங்கஸ்டரை விட்டு சென்றோம். கார்லைலுக்கு போய்க் கொண்டிருந்தோம். அடுத்த நாள் விடியலில் நான் மறுபடியும் அந்த வினோதமான இளைஞனை தேடினேன். அவன் தென்படவில்லை. ஆனால் அதற்கு அடுத்த நாள் காலையில் மறுபடியும் தேடியபோது அவனை பார்த்தேன். மறுபடியும் கூவி அழைத்தேன். ஆனால் முன்பை போலவே கண்டு கொண்டது போல தெரியவில்லை. எனக்குள் ஒரு எண்ணம் தோன்றியது. அதன்படி நான் அவனை வெவ்வேறு முறைகளில் வெவ்வேறு நேரங்களில் அதை பற்றி விவரிக்க தேவையில்லை ஆவதானித்தேன். கடைசியாகத்தான் நான் கண்டுபிடித்தேன், இந்த வினோதமான இளைஞனுக்கு காது கேட்காது, வாய் பேச முடியாது என்று. இந்த கண்டுபிடிப்பு என்னை தூக்கி வாரி போட்டது. ஏனென்றால் அவள் படிக்கப் போன இடத்தில் ஒரு பகுதி இளைஞருக்கென்று அவர்களில் சில வசதியானவர்கள் ஒதுக்கப்பட்டிருந்தது என்றும் எனக்கு தெரியும். நான் எண்ணினேன், அவளுக்கு அவனை பிடித்திருந்தால் நான் என்ன செய்ய முடியும்? இத்தனை காலம் நான் வேலை செய்து திட்டமிட்டதெல்லாம் எங்கே? அவள் அவனை தேர்ந்தெடுக்க மாட்டாள் என்ற நம்பிக்கையில் என் சுயநலத்தை இங்கே நான் ஒத்துக்கொள்ளதான் வேண்டும். அதை கண்டுபிடிக்கும் வேலையில் நான் இறங்கினேன். இறுதியில் அவர்கள் திறந்த வெளியில் ஒரு ஃபார் மரத்திற்கு பின்னால் சாய்ந்து கொண்டு நின்று நின்றிருப்பதை நான் அகஸ்மாத்தாகத்தான் கண்டேன். அது அவர்களுக்கு தெரியாது. பின்பு அவர்களோடு நான் இணைந்து கொண்டேன். எங்கள் மூவருக்கும் அது ஒரு உணர்ச்சிமயமான சந்திப்பு. அவர்களுக்கிடையே நிகழ்ந்த ஒவ்வொரு எழுத்தின் பரிவர்த்தனையும் அவர்களுக்கு புரிந்ததைப் போலவே எனக்கும் நன்றாக புரிந்தது. பேசும் மனிதர்களிடம் காது கொடுத்து கேட்பது போல காது கேளாத வாய் பேசாதவர்களின் உரையாடலில் படுவேகமாக நிஜமாக மாறிவிடும் என் கண்களால் நான் அவர்களின் பேச்சை கேட்டேன். அவன் தந்தையைப் போலவே அவன் சீனாவில் இருக்கும் ஒரு தொழில் நிறுவனத்தின் குமாஸ்தாவாகப் போகிறான். தற்பொழுது சூழ்நிலையில் அவனுக்கு மனைவி தேவை. அதனால் தன்னை மணந்து கொண்டு தன்னுடன் வரும்படி அவன் அவளை கேட்டுக்கொண்டான். அவள் விடாபிடியாக மறுத்தாள். அவள் தன்னை காதலிக்கவில்லையா என்று அவன் கேட்டான். ஆம், ரொம்ப ரொம்ப காதலிப்பதாக அவள் சொன்னாள். ஆனால் அவளால் அவளுடைய பிரியத்துக்குரிய நல்லவரான மென்மையான பெருந்தன்மையான இன்னும் என்னென்ன என்று எனக்கு தெரியாது. அப்பாவை ஏமாற்ற முடியாது. அவள் என்னை தான் இடுப்பு கோட்டு அணிந்து இந்த சீப் ஜாக்கை தான் குறிப்பிட்டாள். அவள் அவருடன் தான் ஒன்றாக சேர்ந்து வசிப்பாள். கடவுள் அவரை ஆசிர்வதிக்கட்டும் என்றாள். காதலனை பிரிந்திருப்பதால் அவளது இதயம் நொறுங்கத்தான் செய்யும். பரவாயில்லை என்றாள். அவள் அழுகையை பார்த்து நான் ஒரு முடிவிற்கு வந்தேன்.
அவள் இந்த இளைஞனை காதலிப்பது பற்றி என் மனம் ஒரு முடிவுக்கு வர முடியாமல் தத்தளித்த போது அதே வேளை அறிவுக்கு பொருந்தாத வகையில் பிக்கில்சனை பற்றி யோசித்தேன். நான் உயில் மூலம் எழுதி வைத்திருந்த பணத்தை அவன் வேண்டாம் என்றான். அது அவனின் நல்ல குணம். நான் அடிக்கடி யோசித்தேன், இந்த பலகீனமான மனம் கொண்ட அரக்கன் மட்டும் இல்லையென்றால் இந்த இளைஞனை பற்றி என் தலையை என் ஆன்மாவை வருத்திருக்க மாட்டேன். ஆனால் அவள் அவனை காதலிக்கிறாள் என்று தெரிந்தவுடன் ஒரு தடவை அவள் அவனுக்காக அழுததை நான் பார்த்திருக்கிறேன். விஷயம் வேறாகி போனது. உடனே பிக்கில்சனை என் மனதிலிருந்து அகற்றிவிட்டு எது சரியானதோ அதை செய்ய வேண்டுமென்று நான் முடிவெடுத்தேன். அந்த நேரத்திற்குள் அவள் அவனை விட்டு அகன்று விட்டாள். நான் முழுவதுமாய் முடிவெடுக்க ஒரு சில நிமிடங்கள் ஆனது. இளைஞன் இன்னொரு ஃபார்மரத்தில் அங்கே நிறைய இருந்தன. சாய்ந்து நின்று முகத்தை கையில் மூடிக்கொண்டான். நான் அவன் முதுகை தொட்டேன். தலையை திருப்பி அவன் என்னை பார்த்தான். சைகை மொழியில் சொன்னான், கோபப்படாதீர்கள். எனக்கு ஒன்றும் கோபமில்லை மகனே. நான் உன் நண்பன். என் கூட வா. நூலக வண்டியின் படிக்கட்டின் அடியில் அவனை விட்டுவிட்டு நான் மேலேறி சென்று அவள் கண்களை துடைத்து கொண்டிருந்தாள். அழுது கொண்டிருந்ததாக செல்லம். ஆமாம் அப்பா. ஏன் தலைவலி? இதய வலி இல்லையா? தலைவலி என்றுதான் சொன்னேன் அப்பா. டாக்டர் மேரிகோல்டு தலைவலிக்கு மருந்து கொடுக்க வேண்டும். என் பிரிஸ்கிரிப்ஷன்ஸ் புத்தகத்தை வலிந்து வந்த புன்னகையுடன் தூக்கி பிடித்தாள். ஆனால் நான் இன்னும் அமைதியாகவும் கடுமையான முகத்தோடும் இருப்பதை பார்த்து அவள் மெல்ல புத்தகத்தை வைத்து ஏறிட்டாள். கண்கள் என்னையே கவனித்து கொண்டிருந்தன. மருந்து அதில் இல்லை சோஃபி. வேறெங்கே? இதோ இங்கே செல்லம். நான் சென்று இளைஞனை உள்ளே அழைத்து வந்தேன். அவள் கையை எடுத்து அவன் கையில் வைத்துவிட்டு இருவரிடமும் நான் சொன்ன வார்த்தைகள் இவை. டாக்டர் மேரிகோல்டின் கடைசி மருந்து சீட்டு இதுதான். இந்த மருந்தை வாழ்க்கை முழுவதும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பின் உடனே நான் வெளியேறினேன். திருமணத்தின் போது என் வாழ்நாளில் முதலும் கடைசியுமாக நான் கோட், நீல நிற கோட்டு, சுடர் வெளிச்சமான பொத்தான்களோடு அணிந்து கொண்டு என் கையால் சோஃபியை தாரை வார்த்து கொடுத்தேன். அங்கே நாங்கள் மூவரும் மற்றும் அவள் இரண்டு வருடங்களாக படித்த நிறுவனத்தின் பொறுப்பாளரான அந்த கண்ணியவானும் மட்டுமே இருந்தோம். நூலக வண்டியில் திருமண விருந்து கொடுத்தேன். புறா மாமிசம் ஊறப்போட்டெடுத்த பன்றிக்கால் இறைச்சி, ஒரு ஜோடி பறவை மாமிசம், தேவையான காய்கறிகள், அப்புறம் ஆக சிறந்த குடிபானங்கள். நான் சொற்பொழிவாற்றினேன். அந்த கண்ணியவானும் உரையாற்றினார். நிறைய ஜோக்கடித்தோம். எல்லாம் ஆகாய ராக்கெட் போலவே நடந்து முடிந்தது. இந்த நூலக வண்டி சாலையில் ஓடாத போது அதை என் வசிப்பு வண்டியாக பயன்படுத்திக் கொள்கிறேன் என்றும், அவள் திரும்பி வந்து எடுத்துக்கொள் எடுத்து போகும் வரை புத்தகங்கள் அப்படியே இருக்கட்டும் என்றும் நான் சந்தோஷமான கேளிக்கைகளின் போது அவளிடம் விளக்கினேன். அவள் தனது இளைய கணவனுடன் சீனாவுக்குச் சென்றாள். கனமான சோகமான பிரிவு அது. என் மனைவியும் குழந்தையும் பிரிந்து சென்ற அந்த பழைய நாட்களைப் போலவே தோளில் சாட்டையை சுமந்து பழங்குதிரை மேலேறி நான் சுற்ற ஆரம்பித்தேன். சோஃபி எனக்கு நிறைய கடிதங்கள் எழுதினாள். நானும் நிறைய எழுதினேன். முதல் வருட முடிவில் நடுங்கிய கையால் எழுதிய ஒரு கடிதத்தை அவள் எனக்கு அனுப்பி வைத்தாள். அன்புள்ள அப்பாவுக்கு, ஒரு வாரத்திற்கு முன்பு எனக்கு குட்டி மகள் பிறந்திருக்கிறாள். ஆனால் நான் நன்றாக தேறின பின்புதான் இந்த வார்த்தைகளை உங்களுக்கு எழுத அவர்கள் அனுமதித்தார்கள். என் அருமையான ஆகச் சிறந்த என் அப்பாவே, என் குழந்தை செவிடாய் ஊமையாய் இருக்காது என்று நான் நம்புகிறேன். ஆனாலும் இன்னும் எனக்கு எதுவும் தெரியவில்லை. நான் பதில் எழுதினேன். அந்த பிரச்சனையை பற்றி ஜாடமாடையாக எழுதியிருந்தேன். ஆனால் அந்த கடிதத்திற்கு சோஃபி பதில் எழுதவில்லை. நான் எழுதியிருந்த கடிதம் சோகமானது என்று நான் உணர்ந்தேன். அதனால் அதை பற்றி மறுபடியும் எழுதவில்லை. நீண்ட காலமாக எங்கள் கடிதங்கள் ஒழுங்காக வந்து போய்க் கொண்டிருந்தன. ஆனால் சோஃபியின் கணவர் வேறொரு இடத்திற்கு மாற்றலாகி போனவுடன் கடிதங்களின் வரத்து குறைந்து போனது. மேலும் நான் அடிக்கடி ஊரெல்லாம் சுற்றி தொழில் செய்கிறேன் என்பதும் ஒரு காரணம். ஆனால் கடித போக்குவரத்து இருக்கிறதோ இல்லையோ, ஒருவர் மனதில் ஒருவர் இருக்கிறோம் என்பது எனக்கு நிச்சயமாக தெரியும். சோஃபி போய் ஐந்து வருடங்களும் சில மாதங்களும் ஆகிவிட்டன. நான் இன்னும் சீப் ஜாக்குகளின் அரசனாகத்தான் இருந்தேன். முன்பை விட அதிகமான புகழ் உச்சியில் இருந்தேன். எனக்கு இலையுதிர் காலம் முதல் தரமானதாக இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி நான் மிடில் மிடில்செக்ஸ் உக்ஸ்பிரிட்ஜுக்கு சென்றேன். எல்லா பொருட்களும் விற்று தீர்ந்தன. அதனால் உலக வண்டியில் கிறிஸ்துமஸிற்கு முந்திய இரவையும் கிறிஸ்துமஸ் பகலையும் கொண்டாடவும் மறுபடியும் விற்று பணம் சேர்ப்பதற்காக புது சரக்குகள் வாங்குவதற்கும் நான் என் பழங்குதிரையோடு லண்டனுக்கு துள்ளி குதித்துச் சென்றேன். லேசாக எளிதாக சமையல் கலையின் திறமையானவன் நான். நூலக வண்டியில் கிறிஸ்துமஸிற்கு முந்தைய இரவில் என்ன உணவு தயாரித்தேன் என்பதை நான் சொல்கிறேன். மாட்டுக்கறி புட்டில் இரண்டு கிட்னிகளும் ஒரு டஜன் ஆயிஸ்டர்களும் சில காளான்களும் கலந்து சமைத்திருந்தேன். அந்த புட்டு ஒரு மனிதனை எல்லாவற்றோடும் மனமொத்து போக வைக்கும். அவனது இடுப்புக்கோட்டின் அடியிலிருக்கும் இரண்டு பட்டன்களைத் தவிர புட்டை சாப்பிட்டு ஒதுக்கி வைத்தவுடன் விளக்கை சன்னமாக எரியவிட்டேன். தீச்சுடர் வெளிச்சத்தின் அருகில் உட்கார்ந்து அது சோஃபியின் புத்தகங்களின் பின் அட்டைகளில் ஒளி வீசுவதை அவதானித்துக் கொண்டிருந்தன. சோஃபியின் புத்தகங்கள் சோஃபியின் உருவத்தை கொண்டு வந்தன. அவளின் உணர்ச்சிமயமான முகம் மிகவும் தெளிவாகவே இருந்தது. சற்று நேரத்தில் நெருப்புச் சுடரின் அருகே கண்ணயர்ந்து தூங்கிப் போனேன். செவிடனான ஊமையான குழந்தையை கையில் ஏந்தி கொண்டு சோஃபி என் உறக்கம் முழுக்க என் அருகே ஏன் அமைதியாக நிற்பது போல தோன்றினாள் என்பதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். நான் சாலையில் இருந்தேன். சாலையை விட்டு விலகியிருந்தேன். எல்லா இடங்களிலும் இருந்தேன். வடக்கில், தெற்கில், மேற்கில், கிழக்கில், காற்று விரும்பப்படும் இடங்களில், காற்று வெறுக்கப்படும் இடங்களில், அங்கே இங்கே அப்பால் குன்றுகளில், தொலைதூரத்தில் அவள் என் அருகே அமைதியாக நின்றாள். கைகளில் அவளது மௌனக் குழந்தை. பதறி விழுந்து நான் எழுந்தபோது கூட அவள் ஒரு நிமிடத்திற்கு முன்பு வரை அந்த இடத்தில் நின்று கொண்டிருந்தாள் என்பது போலவே அவள் மறைந்து போனாள். நிஜமான ஒரு சப்தம் கேட்டுதான் நான் அலறியடித்து எழுந்தேன். வண்டியின் படியிலிருந்து வந்தது அந்த சப்தம். துள்ளி குதித்து தாவி வரும் குழந்தையின் வேக வேகமான இலகுவான காலடி சத்தம் அது. அந்த குழந்தையின் நடை ஒலி ஒரு காலத்தில் எனக்கு நன்றாக பரிச்சயமாக இருந்த ஒலி. அதனால் ஒரு கணம் நான் திகைத்தேன். ஒருவேளை நான் சின்ன ஆவி ஒன்றை பார்க்கப் போகிறேனா என்று. ஆனால் நிஜமான ஒரு குழந்தையின் ஸ்பரிசம் கதவின் வெளிப்பிடியில் ஒலித்தது. கதவு பிடி திருகியது. லேசாக கதவு திறந்தது. நிஜமாகவே ஒரு குழந்தை எட்டி பார்த்தது. பிரகாசமான அழகான குட்டி பெண். பெரிய கருத்த கண்கள். என்னை முழுவதுமாய் பார்த்துவிட்டு அந்த சின்ன ஜீவன் தன் சின்ன வைக்கோல் தொப்பியை கழற்றியது. அவள் முகம் முழுக்க முழுக்க கற்றையாய் சுருளையாய் கருப்பு கேசம் படர்ந்து பரவியது. பின் உதடுகளை திறந்து அழகான குரலில் சொன்னது அந்த குழந்தை, தாத்தா. ஓ என் கடவுளே என்று நான் கத்தினேன். குழந்தை பேசுகிறது. ஆமாம், என் செல்ல தாத்தா. என்னை பார்க்கும்போது உனக்கு யாராவது ஞாபகம் வருகிறார்களா தாத்தா?
ஒரு கணத்தில் சோஃபியும் குழந்தையும் என் கழுத்தைக் கட்டிக் கொண்டனர். அவளது கணவன் தன் முகத்தை மறைத்து என் கையைத் தேய்த்துக் கொண்டிருந்தான். பின்பு நாங்கள் உணர்ச்சி வெள்ளத்தைக் கட்டுப்படுத்தி அதிலிருந்து மீண்டோம். கொஞ்சம் அமைதியானவுடன் அந்த அழகுக் குழந்தையை அவதானித்தேன். அது சந்தோஷமாக வேக வேகமாக ஆர்வத்துடன் மும்முரமாக அதன் அம்மாவிடம் பேசிக் கொண்டிருந்தது. அவள் அம்மாவிற்கு நான் முதன் முதலில் கற்றுத் தந்தேனே, அதே சைகை மொழியில் குழந்தை பேசியது. என் முகத்தில் ஆனந்தக் கண்ணீர், ஆனாலும் இரக்கமான கண்ணீர் வழிந்து உருண்டோடிக் கொண்டிருந்தது. முற்றும். டாக்டர்.